தூரத்துல இருந்து அந்த ரெண்டு தூண்களை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணும்? இது ஒரு அரண்மனை அல்லது ஒரு பெரிய வீடா இருக்கலாம்னு தோணும் தானே? எனக்கும் அப்படிதான் தோணுச்சு. Virudhunagar மாவட்டம் Vembakottai பக்கத்தில் சும்மா வண்டி போன போக்கில் சுற்றிட்டு இருந்தேங்க. அப்போது தற்செயலாக இந்த தூண்களும் கட்டடமும் என் கண்ணில் பட்டுச்சு. தூரத்துல இருந்து பார்க்குறப்ப அரண்மனை மாதிரி தெரிஞ்சதுனால அங்கே இருந்தவங்க கிட்ட இது என்னன்னு கேட்டேன். அவங்க கைவிடப்பட்ட Panaiyadipatti பங்களா அப்படின்னு சொன்னாங்க. சுற்றி இருந்த இடமும் இந்த அரண்மனையோட அமைப்பும் பிரேவ் ஹார்ட் படத்தில் வர்ற லொக்கேஷன் மாதிரி இருந்துச்சு. ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதனால் உள்ளே போய் பார்க்கலான்னு போனேன். உள்ளே இருக்கிற அறைகள் ஒவ்வொன்றா காட்டுறேன், நீங்களே பாருங்கள். பார்த்தீங்களா? இனி இதை பங்களா அப்படின்னே சொல்லுவோம். இந்த பங்களாவில் முதல் தளம், தரைத்தளம்னு ரெண்டு இருக்குது. தரைத்தளத்தில் hall, bedroom, store room, pantry, தனியாக வலது மூலையில் கிச்சன், குளியலறை, கழிவறை, எல்லா அறைகளும் கதவு ஜன்னல் தவிர இன்றைக்கும் கட்டின இடத்துல அப்படியே இருக்குங்க. என்னடா வீட்டை கட்டின மேஸ்திரி மாதிரி என்னென்ன அறைகள் இருக்குன்னு நீயா சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? ஒரு பிரிட்டிஷ் பங்களா எப்படி இருக்கும்னு தேடினப்போ கிடைச்ச லே அவுட்டில் மேக்சிமம் இந்த தரைத்தள அமைப்போட ஒத்து போச்சுங்க. இந்த மாதிரி 2-3 லே அவுட்டுங்களை பார்த்துட்டு தான் இந்த அறைகளோட பேரெல்லாம் உங்களுக்கு சொன்னேன். இப்போ நீங்கள் பார்க்குற அறையும் இதுக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற அறையும் குளியல் அறையாகவும் கழிவறையாகவும் பயன்படுத்தப்பட்டிருக்கலாம். தரைத்தளத்தை பார்த்தாச்சா? வாங்க இப்போ மேல் தளத்துக்கு போய் பார்க்கலாம். இங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கிற செங்கற்கள் வடிவம், Panaiyadipatti பங்களா அப்படிங்கிற பேர், கட்டிடத்தோட அமைப்பு, இதையெல்லாம் க்ளூவாக வச்சுக்கிட்டு இணையதளத்தில் தேடினப்போ இந்த இடத்தோட பேர் Panaiyadipatti மிஷன் ஹவுஸ் அப்படின்னும் இது 1925லேயே பயன்பாட்டில் இருந்திருக்கு அப்படின்னும் தகவல் கிடைச்சது. இப்போ மேல் தளத்துக்கு வந்துட்டோங்க. சுற்றி இருக்கிற வியூவை காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்க. திரைப்படத்தில் டூயட் பாட்டு எடுக்கிற இடம் மாதிரி ரொம்பவே அழகான ஒரு லொக்கேஷனுங்க. சரி, இப்போ திரும்ப வரலாறுக்கு வருவோம். இந்த இடத்தோட பேர் Panaiyadipatti மிஷன் ஹவுஸ் அப்படின்னு போட்டிருந்த அதே ஆவணத்தில் தான் இந்த இடத்துல இருந்தவங்க இந்த காம்பவுண்டுக்குள்ளேயே ஒரு பெண்களுக்கான விடுதியும் பள்ளிக்கூடமும் நடத்தினாங்க அப்படிங்கிற பதிவு இருந்துச்சு. நீங்கள் பார்க்குற இந்த கட்டடம் பங்களாவுக்கு வலது பக்கத்தில் இருக்கு. கதவு இருக்கிற பக்கத்தில் நிறைய முட்புதராக இருந்துச்சு. அதனால வாங்க இந்த ஜன்னல் வழியாக உள்ளே போய் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். 100 வருஷத்துக்கு முன்னாடி பயன்படுத்தப்பட்ட பிளாக் போர்டு, அதாவது கரும்பலகையில் மிச்சம் இருக்கிற பகுதி இதுதான்.
அந்த ஆவணத்தில் போட்டிருந்த பெண்கள் பள்ளி இங்கே தான் நடந்துட்டு இருந்திருக்கணும். பில்டிங்க்கு வெளியே வலது பக்கத்தில் ஒன்று, அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரத்தில் ஒன்று அப்படின்னு 2 டாய்லெட் இருந்துச்சு. எல்லா கட்டிடங்களும் இப்போ கொஞ்சம் க்ளீன் பண்ணி கூரைகள் அமைச்சா பயன்படுத்துகிற கண்டிஷனில் தாங்க இருக்குது. 100 வருஷத்துக்கு முன்னாடி வெள்ளைக்காரங்க தங்களோட பேஸை அமைக்கிறதுக்கு பனையடிப்பட்டியை தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த காலத்தில் இந்த ஊர் ஒரு முக்கியமான இடமா இருந்திருக்கும். இது இங்கே வாழ்ந்தவங்க குடிதண்ணி தேவைக்காக பயன்படுத்தப்பட்ட கிணறு. அந்த கிணத்துக்கு பக்கத்தில் இங்கே பாருங்கள், குதிரைகள் கட்டி வைக்க பயன்படுத்தப்பட்ட கல். பங்களாலேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி இருக்கிற இந்த கட்டடம் தான் விடுதி கட்டடமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இதை பாருங்கள், கிணத்துலேருந்து நேரடியாக பில்டிங்குள்ளே போகிற மாதிரி இந்த வாய்க்காலை செட் பண்ணியிருக்காங்க. அப்போ கண்டிப்பாக இந்த கட்டடம் விடுதியாக தானே இருந்திருக்கணும். இந்த பகுதியில் 1960கள் வரைக்கும் வெள்ளைக்காரங்க வாழ்ந்திருக்காங்க. 100 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வெள்ளைக்கார திருமணம் கூட இங்கே நடந்திருக்கு. இந்த வளாகத்தில் ஒரு மூலையில் இருக்கிற இந்த கட்டடம் பணியாளர்கள் விடுதி அல்லது சர்வன்ட் குவார்ட்டர்ஸாக இருந்திருக்கலாம் அப்படிங்கிறது என்னோட அனுமானம். இந்த மாதிரி கட்டிடங்கள்லாம் பார்க்கும்போது இதில் வாழ்ந்தவங்க எப்படி இருந்திருப்பாங்களோன்னு நம்மெல்லாம் நினச்சி பார்ப்போம். எல்சி ஜோன்ஸ் அப்படிங்கிற இவங்க இந்த அரண்மனையில் வாழ்ந்திருக்கலாம் அப்படின்னு ஒரு தகவல் கிடைச்சது. கால மாற்றத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த இடம் அழிஞ்சிட்டு வருது. நீங்கள் அந்த பக்கம் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக போய் பார்த்துட்டு வாங்க. லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மீண்டும் ஒரு பயணத்தில் சந்திக்கலாம். நன்றி.